மியூசிக் டைரக்டர் அது vijaysethupathi சாரே சொன்னார். ஆனால் நீங்கள் உட்காந்து வேலை வாங்கினதுனால தான் அப்படியா? படத்துலேயும் வேறு பாட்டு அதிகம் இல்லைன்னு சொன்னீங்க, அது ஒரு கேள்வி. அடுத்தது, ஒரு படத்தில் வில்லன் நல்லா இருந்தால் தான் ஹீரோ டெப்த்தாக காமிக்க முடியும். அதனால தான் அதனால தான் அவினாஷும் பப்ளுவும் தேடி பிடிச்சி போட்டிருக்கீங்களா? அது ஒரு கேள்வி. இது எல்லாத்துக்கும் மேலே பத்து அசிஸ்டண்ட்டை மேடையில் நிறுத்துனீங்க. இப்போல்லாம் நாலு அசிஸ்டன்ட் வச்சுருந்தாலே ரெண்டு லேடி அசிஸ்டன்ட் வச்சுக்கிறாங்க நம்ம டைரக்டருங்க. நீங்கள் ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா? திரும்பி நீங்கள் தான் ப்ரொடியூசரும் கூட. மூணு கேள்விக்கும் பதில் சொல்லுங்கள். நன்றி.
சார், மியூசிக் டைரக்டர் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு நாலு எத்தனை பாட்டு போட்டோம் இதுக்கு? நாலு நிறைய பாட்டு போட்டோம் சார். இது எப்படின்னா, இந்த பாட்டு உருகுது உருகுது பாட்டு வந்து ஃபஸ்ட்டு போடவே இல்லை சார். ஒரு பாட்டு போட்டு எடுத்துகிட்டு போய் மலேசியாவில் வந்து அந்த பாட்டுக்கு ஷூட் பண்ணோம் சார். அந்த மாண்டாஜ் மாண்டாஜ் சாங் தான் ஃபுல்லாக. அந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கையிலே இன்னொரு பாட்டு கையில் இருந்தது சார். அப்போது அப்போ அவங்க டான்ஸ் கொரியோகிராஃபர் வந்து லீலாவதின்னு அவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும் நமக்கு எந்த பாட்டு போட்டோன்னு. அதுக்கப்புறம் அந்த மாண்டாஜை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு காட்டி அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணி அதை இது எழுதின சாங் தான் சார் உருகுது உருகுது. ஸோ அது அவர் பண்ணது தான். ஆனால் நான் கொஞ்சம் ஸோ இந்த மாதிரி தான் அதோட ப்ராசஸ். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது என்ன சார் சொன்னீங்க? அப்புறம்
ஏன் லேடி அசிஸ்டன்ட் இல்லை? பரவாயில்ல, மாற்றி சொல்லுங்க, தப்பு இல்லை.
இல்லை சார், யாரும் இல்லை சார், ஓடிட்டாங்க. போ, நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பசங்கன்னா கொஞ்சம் தாங்குறாங்க சார். அது அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வேலை, நான் ரொம்ப வேலை வாங்குறேன், ரொம்ப இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க சார்.
பட வேலைகள் தானே.
படம் தான், வேற என்ன சார்? ம் ஆ
சேது சார், சேது சார், ஒரே ஒரு கேள்வி. மலேசியால
வில்லன்.
இன்னும் கேள்வி, இன்னும் ஒரு கேள்வி மிச்சம் இருக்கு சார்.
மைக்கு தர மாட்டாங்க.
ஸ்டண்ட் மாஸ்டர் பத்தி எதுவுமே யாருமே பேசலையே. ஏன் ஸ்டண்ட் இருக்குல்ல படத்துல?
ஆமாம்,
யாருமே எதுவுமே சொல்லவே இல்லையே.
உங்க கோவம் நியாயமானது.
அதான் நீங்கள் தப்பு தான்.
கோவம் இல்ல.
இதில் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ம ஒரு மாஸ்டர் வந்து மலேசியா டீம் வந்து ரிக்கி மாஸ்டர்னு சொல்லிட்டு அவங்க வந்து மலேசியன் டீமு. இன்னொரு மாஸ்டர் வந்து ஜேம்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு சைனீஸ் ஸ்டண்ட் மாஸ்டர். இன்னொன்று வந்து திரி தினேஷ் தினேஷ் சுப்ராயன், அவர் தான் ஃபைனல் கிளைமேக்ஸ் ஃபைட் பண்ணார். நான் உண்மையிலேயே சொல்லியிருந்துக்கணும், ரொம்ப my bad, என்னோட தப்பு தான். ஏன்னா.